Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற முடியை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையற்ற முடியை வந்து நீக்கி சருமத்துக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஹைலைட்டான ஒரு பொருள் அப்படின்னே உருளைக்கிழங்கு வந்து சொல்லலாம். உருளைக்கிழங்கு வந்து அந்த தேவையற்ற முடியை நீக்கி மீண்டும் அந்த இடத்துல முடி வளராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹைலைட்டானதாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கோட தோலை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். நீக்கிடலாம் தோலை. இப்போ உருளைக்கிழங்கோட தோலை சீவி நல்லா கட் பண்ணி விட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்ததை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஆட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா பேஸ்ட். பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற முடியை நீக்கி கொடுக்கும், மீண்டும் முடி வளராமல் தடுக்கிறது, ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்குறதுக்கும் ஒரு ஹைலைட்டானது. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பேஸ்ட், இந்த அளவுக்கு பேஸ்ட் சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பேஸ்ட் மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஃபைனலாக இது கூட நம்ம ஈனோ தான் ஆட் பண்ண போகிறோம். ஈனோ வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற முடியை வலியே இல்லாமல் நீக்கி கொடுக்குறதுக்கு ஒரு ஹைலைட்டானது. இப்போ ஈனோ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பேக்கெட் ஈனோவை அப்படியே சேர்த்துக்கோங்க. ஈனோ சேர்த்தனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே இந்த மாதிரி நுர பக்குவத்துக்கு வரும். கொஞ்சம் பெரிய பவுலாகவே நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்துக்கோங்க. நான் குட்டி பவுலாக எடுத்திருந்தேன், அது அப்படியே பொங்கி வழிய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நுர கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு ரெமெடி ரெடியாக இருக்குது. இது அப்படியே தேவையற்ற முடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல தாராளமாக நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு துணியை வச்சு அப்படியே ஏதாவது ஒரு வேஸ்ட்டு துணி, ஒயிட் துணியோ இல்லை ஏதோ துணி அதை வச்சு அப்படியே தேவையற்ற முடியை அப்படியே எடுத்தீங்க, இந்த மாதிரி இப்படி எடுத்தீங்க அப்படின்னா முடி அப்படியே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். Thank you friends.